ஓ, நீங்க எப்படிங்க இருந்தீங்க?
அது இருக்கட்டுங்க, என்னங்க இது? பெத்தவங்களை இப்படி தவிக்க விட்டுட்டு வந்துட்டீங்களே, உங்க அப்பா எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிட்டாரு தெரியுமா?
I don't care.
என்னங்க உங்க ஃபாதரை பார்த்தா பாவமா இருக்குங்க. காலங்காத்துல என் வீட்டுக்கு ஓடி வந்து வாய் விட்டு அழுத்தாருங்க பாவம்.
I don't care.
பாருங்க, உங்க அசட்டு பிடிவாதத்தால என் தம்பி ஜெயிலு போகக்கூடாது இல்லையா?
I don't care.
என்னங்க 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 என்னங்க? ஐயோ, வீட்டை சுத்தி காட்டுறது போதுங்க. உங்களை கொண்டு வந்து உங்க வீட்டுல சேர்க்கிறதா உங்க அப்பா கிட்ட நான் வாக்கு கொடுத்துட்டேன். அந்த நேரம் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு.
I don't care.
என்னடி திமிரா பேசுற? முளைச்சி 3 நிலை விடல, அதுக்குள்ள உனக்கு காதல? பெரிய லைலாகிற நினைப்பா இல்ல ஜூலியட்டுங்கிற மெதப்பா? பொண்ணா லட்சணமா இல்லாம என்னுடைய ஆட்டம் போடுற? அரை டிக்கெட்டு. மரியாதையா என் கூட வர்றியா, இல்ல கை கால் கட்டி பாச பண்ணி கொண்டு போட்டா?
மரியாதையா பேசு மேன், நான் முதலாளி பொண்ணு.
I don't care.
Stop it! Idiot! Nonsense! Leave it!
அடிச்சு ஓஞ்சிட்டியா? ஆம்பளைடின்னா அதுவும் மீசை வச்ச ஆம்பளை. அடிச்சாதே கையால இந்த மீசையேடு. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு.
ஐயோ, என்னங்க இது இப்படி பொய் பொய்யா சொல்லிருக்கீங்க?
என்ன போய் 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 போய்? நான் சொன்னது ஒரே ஒரு பொய் தான், அதுதான் தாய் பொய். அதுக்கப்புறம் சொன்னதெல்லாம் அதுக்கு பிறந்த குட்டிகள், அண்ணன் தம்பிங்க மாதிரி.
சரு, பேசாம உங்க அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடு.
போய் எல்லாரும் சொல்லிடு, உங்களுக்கு என்ன? சரு சரு, உங்க அப்பாவுக்கு சந்திரன் மேல இருக்கிற ஆசையை விட இந்திரன் மேல இருக்க வெறுப்பு தான் ஜாஸ்தி. இப்ப உண்மை சொன்னேன்னு வச்சுக்கோ, சந்திரனா வெறுப்பார், இந்திரனா உழைப்பார், ரெண்டு வேணுங்கிறியா? அப்புறம் காதலும் அம்பேல் என் வேலையும் அரோகரா.
டேய் அறிவு கெட்டவனே, நீ கத்துறதுனால அவனுக்கு தானடா லாபம்.
எப்படிடா?
ஆமா, நீ கத்தினா உனக்கு ரத்தம் துடிக்கும், பிளட் பிரஷர் ஏறும், ஹார்ட் அட்டாக் வரும், மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன், பொட்டுல போயிடுவே நீ. அப்புறம் அவனுக்கு எந்த வித சடங்குகளும் இருக்காது. கட கடன்னு உன் சமாதிக்கு வருவான், ஒரு மலர் வளையத்தை வைப்பான், தாலியோடு உன் டாக்டர் கிட்ட போவான், அவ கழுத்துல ஜாம் ஜாம்னு தாலியை கட்டுருவான். Who is the loser?
டேய், அவன் என் மக கழுத்துல தாலி கட்டிடுவான்.
ஆமா,
சமாதியிலிருந்து எழுந்து வந்து அவனை சுடுவண்டா. என் முதல் வேலை மீசை இல்லாத இந்திரன் பயலை 7 வருஷம் உள்ள தள்ளுவேன். ரெண்டாவது வேலை அடுத்த முகூர்த்தத்திலேயே என் மகனுக்கும் சந்திரனுக்கும் கல்யாணம்.
அட போடா இவனே, ரெண்டுக்குள்ள ஒண்ணு தாண்டா நடக்கும்.
பார்க்கலாமா?
முதல்ல இங்க வந்து பாரு.
போமா, உள்ள போ. நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன் சார். இதோ உங்க பொண்ணு
இன்னும் ஃபுல்லா நிறைவேற்றல
சார்.
அந்த இந்திரன் பயல அடிச்சு வீட்டை விட்டு வெளியே தடுத்துப்பா, பொறுக்கி பய.
போய் பேசி பாக்குறேன் சார்.
நீ ஏன் சிரிக்கிற?
அதானே, எந்த நேரத்துல சிரிக்கணுங்கிறது கிடையாதா? அறிவு கட்டா. Sorry sir.
நீ திட்டுப்பா, உனக்கு உரிமை உண்டு.
Thank you sir. அறிவு கட்ட முண்டா.
அப்பா, வெளி உலகத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் தெரியுது.
என்ன தெரியுது?
பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான். நீங்க ஒரு துரும்ப எடுத்து போட்டு இதான் உன் புருஷன்னாலும் சரி,
துரும்ப வேண்டாம், எறும்ப வேண்டாம், சந்திரனை கல்யாணம் பண்ணிக்கோ, கரும்பு மாதிரி இனிப்பான்.
உங்க இஷ்டம்பா.
குட்.
மாப்பிள ஸ்வீட் ஒண்ணுக்கு ரெண்டா சாப்பிடுங்க. மாப்பிள்ளை ஆசை விடாதீங்க, மேல மேல போட்டுக்கிட்டே இருங்க.
மாப்பிள்ளைக்காக ஸ்பெஷலா பண்ணது.
ஏய், தட்டை பார்த்து ஊத்து.
ஹலோ ஒரிஜினல், இந்த வீட்டுக்கு நீ மருமகனா வர போற. அதான் இவ்வளவு கவனிப்பு. கை மாத்த ஒரு 5000 ரூபாய் பணம் வேணுமே.
5000 ரூபாவா? ஏய், எடைக்கு எடை போட்டா கூட 5000 ரூபாய் தர மாட்டேன். உனக்கு இருக்குது அவப்படம்?
எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும்.
அதுக்கு நான் தானடா கடிச்சேன்.
இப்ப கேட்டாதானே கிடைக்கும்.
ஏய்,
மாப்பிள
சாப்பிடுங்க மாப்பிள்ள, ஒண்ணுமே சாப்பிடுங்க மாப்பிள்ள.
மாப்பிள உப்பு இவ்வளவு சாப்பாட்டுக்கு இல்ல, திருஷ்டிக்கு.
இவ்வளவுமா? போதுங்க போதுங்க, வயிற்று வலிக்கும்.
இஞ்சி பர்பா ரெடியா இருக்கு.
சரி,
நல்லா சாப்பிடு. சொன்னது யோசனை பண்ணியா?
என்னடா பணம் கொடுத்தா காட்டி கொடுத்த அவ்வளவுதானே?
நீ காமதான கண்ணு, உன்னை காட்டி கொடுத்துட்டா அப்புறம் கறக்க முடியாது. அதனால சும்மா மாட்டி விடு, அவ்வளவுதான்.
மோர் குழம்பு வேணுமா?
மகர் குழம்பு, மகர் குழம்பு.
என்னது மோர் குழம்பு வேணுமாவா? கொட்டு அப்படியே. மாப்பிள தோல் அவுல் ஜவ்வரிசி 3 பாயாசமும் ரெடி. அனுப்பட்டுமா?
சரி.
பாயாசம் ரெடியா?
யோசனை பண்ணியா? ஓ, இது பயமா இருக்க முடிவல்ல.
முடியாதா?
மீசைய ஒரு தடவை நல்லா தடவி பார்த்து சொல்லு.
முடியாது முடியாது முடியாது.
ஓஹோ, உன் தலையெழுத்து அப்படி இருந்தா இந்த கட்டபொம்மன் வேற என்ன செய்ய முடியும்? ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே. சார்,
என்னடா என்ன?
ஒரு டவுட் சார். வெளிதா சார்? இப்படிதான் சார் சந்திர சார் மீசை இழுத்தேன், அவர் கத்தவே இல்லை சார்.
வேற எப்படி கத்தனா?
மீசையே கையோட வர மாதிரி இருந்துச்சு.
கையோட வருதா?
இன்னொரு டவுட் சார்.
என்னடா?
இந்திரன் தான் சந்திரா மாதிரி மீசை ஓட்டிட்டு வந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன் டவுட்டு? காசா பணமா இழுத்தே பாத்துருமே.
You scoundrel!
நான் அப்பவே சொன்ன கேட்டியா? நான் அப்பவே சொன்ன கேட்டியா?
திருட்டு ராஸ்கல், சந்திர மாதிரி மீசையை ஒட்டிட்டு வந்து என்னை ஏமாத்த பாக்குற.
டாடி, டாடி, என்ன காரியம் செய்றீங்க? அவர் என்னோட காதலன்.
அவனுக்கு நான் காதலன். எனக்கு வீரம் வராது, வந்தா நிக்காது. விடு.
வேண்டாம் டாடி, விட்டுடுங்க டாடி, நான் சொல்றதை கேளுங்க.
முருகா, இந்த கிழமை கிட்ட இருந்து காப்பாத்துப்பா.